எங்களின் அடிப்படை உரிமையை எங்களுக்கு உறுதி செய்தது எங்களின் அரசு நம் அடையாளம் அதுவே வழிகாட்டி நம் கலைஞரை விளக்கம் அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை சமூக நீதியுடன் உறுதி செய்து அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை உறுதியாக கருதாமல் கருதுவோம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம் கங்கை என்னும் பயணத்தில் தன்னம்பிக்கை கனவுகளை சமூக நீதியை சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் உடன் இருப்போம் என்று இந்நூற்றாண்டு திருவிழாவில் அனைவரும் இணைந்து உறுதியளிக்கிறோம் நம் பள்ளி நம் பெருமை நம் பள்ளி நம் பொறுப்பு